ஏட்டி சரோஜா, ஏட்டி நின்னுட்டே கிடக்குறோம், உட்கார வேண்டியதானே? சும்மா தானா? ஏட்டி வந்ததுல இருந்து ஏதோ யோசனையா இருக்கிற மாதிரி இருக்கு, முகமே சரியில்லை. ஏட்டி ஒரு மாதிரி இருக்க, உடம்பு ஏதாவது சரியில்லையா என்ன? அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். என்னமோ நீ சொல்லுதே, ஆனா உன் முகத்தை பார்த்தா ஏதோ இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த பாரு, மனசுல எதுவும் போட்டு வச்சுக்கிட்டேன். எதுனா இருந்தாலும் சொல்லு, சும்மா சோகமா வச்சுக்காத. நான் தான் சொன்னோம்ல, ஒரு 5-6 மாசம் போட்டோம், அதுக்குள்ள அந்த பிள்ளைய எங்கன்னா கொண்டு போய் தனியா வீடு பார்த்து வச்சிருவீங்கன்னு. அப்படியே அதை பத்தி யோசனை பண்றியா என்ன? ஐயோ அம்மா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நான் அதை பத்தி ஒண்ணும் யோசிக்கல, நீ வீணா யோசனை பண்ணாத. சரிட்டி, அதுக்கு எதுக்கு எண்ணெயில போட்ட கடுகு மாதிரி சிடு சிடுன்னு போயிருவா. இந்தா இஞ்சி டீ போட்டு கொண்டாந்துருக்கேன், குடி, உடம்பு கொஞ்சம் தெம்பா இருக்கும். முதல்ல அதை குடு, ஏற்கனவே தலை வலிக்குது, இதுல நீ வேற. காலையில சாப்பிட்டியா இல்லையா? ஆ சாப்பிட்டு சாப்பிட்டேன். சரி, நான் போய் மத்தியானத்துக்கு சமைக்கிறேன், நீ குடிச்சுட்டு போய் படுத்து ரெஸ்ட் எடு.
சரோஜா.
அப்பா வாங்கப்பா, எங்கப்பா போயிருந்தீங்க இவ்வளவு நேரம்? ஆமா, இவர் என்னைக்கு வீட்டுல இருந்திருக்காரு, ஊர் கதை உலக கதைன்னு ஏதாவது ஒண்ணு பேசதான் போயிருப்பாரு.
ஆமாண்டி, ஊருக்குள்ள போய் 4 பேரோட பேசினா தானே ஊர்ல என்ன நடக்குதுன்னு தெரியும். வீட்டுக்குள்ளாரே உட்காந்துருந்தா எப்படி தெரியும்? இந்த காலத்துல ஏன் போனு, நியூஸ் பேப்பர், டிவி, நியூஸ்னு எல்லாம் வந்திருக்கு. அதனால உலகத்துல இருக்கிறது எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஆனா அப்பைக்கெல்லாம் அப்படி கிடையாது பாத்துக்க. ஊர்ல போய் உட்காந்துட்டு 4 பேரோட சனங்களோட கூடி பேசினாத்தியா அடுத்த ஊர்ல என்ன நடக்குது, அதுக்கு அடுத்த ஊர்ல என்ன நடக்குதுன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியும்.
ஆமா, உங்களோட பேச முயல முடியுமா? நான் போய் மத்தியானத்துக்கு சமைக்கிறேன்.
எடி என்ன சமைக்க போடுவா?
கத்திரிக்காய் முருங்கா போட்டு சாம்பார் வைக்க போறேன், வெண்டைக்காய் பொரியல் பண்ண போறேன்.
எடி கழுத, ஊர்ல இருந்து ஏன் மாவா வந்திருக்குவா? கத்திரிக்காய் முருங்கை சாம்பார் வச்சு கொடுத்தலாம். ஏன் இந்த சாம்பார் சாப்பிடுறதுக்கு என் மாவ அங்க நீங்க வந்தாலும் நான் போய் கறி கொண்டாரே, ஒழுங்கா கறி குழம்பு ஆக்கி போடு குழந்தைக்கு.
அப்பா அதெல்லாம் ஒண்ணு வேணாப்பா.
நீ சும்மா இருக்கணே. பொண்ணுங்க புது வீட்டுல இருந்து பிறந்த வீட்டுக்கு எதுக்கு தெரியுமா வந்து போறாவா? நல்லா நிம்மதியா சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கி எந்திரிச்சு என் மனசுல இருக்கிற பாரத்தெல்லாம் குறைச்சிட்டு போறதுக்கு தான் வராங்க. இங்க இருந்து சாம்பார் சாப்பிடுறதுக்கு வந்திருக்க, இந்த சாம்பார் தான் அங்க வீட்டுலயே கிடக்கல. நீ இரு, அப்ப போய் கறி கொண்டாரு, எல்லா ஆட்டுக்கறியும் கொண்டாரு, சரியா? சாப்பிடுவேன்.
ஆமா, இவங்க அப்புறம் தாங்க முடியலையே. சரி சரி, போட்டு கொண்டாங்க, நான் போய் வெங்காயம் தக்காளியில உரிச்சு அரைச்சி வைக்க.
ஆமா, மாப்பிள்ளை எங்கம்மா சரோஜா? மாப்பிள்ளை வந்திருக்காரா?
இல்லப்பா, அவரு வேலைக்கு போயிருக்காருல்ல, அதனால நான் மட்டும் தான் வந்திருக்கேன். அவர்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். சாயங்காலமா வருவாரு, இல்லாட்டி இந்த நாள் வரேன்னு சொல்லியிருக்காரு.
சரி சரி, நீ படுத்து ரெஸ்ட் எடு, அப்பா இந்தா கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ம் சரிப்பா. அப்பா, இந்த இஞ்சி டீ குடிச்சதுக்கு அப்புறம் தான் உடம்பு என்னவோ நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு. இப்பதான் தலைவலியும் கம்மியான மாதிரி இருக்கு, உடம்பு நல்லா இருக்கு, மனசு நிம்மதியா இருக்கு. அப்படியே போய் ஒரு குட்டி தூக்கத்தை போடுவோம்.
ஆ அப்பா
பாத்துடா பாத்து, பொறுமையா உட்காரு, பொறுமையா உட்காரு.
எப்பா முடியலம்மா, முடியல, ரொம்ப வலிக்குது, உடம்புல ரொம்ப அடிச்சு போட்டாப்புல வலிக்குது.
இம்பது நாளா படுத்தே கிடந்துலப்பா, அதான் வலிக்குது. முன்னைக்கு விட இப்ப கொஞ்சம் பரவாயில்ல, உனக்கு உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா தேறிட்டு வருது. இப்பதானே எந்திரிச்சு உட்கார ஆரம்பிச்சிருக்கேன். குடிச்சிக்கிற நல்லா நடக்க ஆரம்பிப்பேன், கவலையப்படாத. பாரு, காயம் போட்ட தடம் கூட காணாம போயிருக்கு. உனக்கு இப்ப முன்ன விட இப்ப உடம்பு நல்லா இருக்கு தானே? வேற எந்த பிரச்சனையும் இல்லல்லப்பா?
இல்லம்மா, நீங்க எல்லாரும் என்ன நல்லா பாத்துக்கும் போது எனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? நான் உண்மையிலே இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்ன உட்காரும் போது கொஞ்சம் வலிதான் அதிகமா இருக்கு, ஆனாலும் எப்படி அடிச்சு பிடிச்சி உட்காந்துட்டு இல்ல. நீங்க சொன்ன மாதிரி இவ்வளவு நாளா படுத்து கிடந்தேன், இப்போ எந்திரிச்சு உட்கார ஆரம்பிச்சிருக்கேன். கூடிய சீக்கிரம் நடக்க ஆரம்பிச்சு நம்ம குடும்பத்தை நான் பாத்துக்க ஆரம்பிச்சிருவேன். தைரியமா இருக்கேன்.
என்னமோடா, போதாத காலம் என் புருஷன் போனதுக்கு அப்புறம் என் புள்ள நீ தான் இந்த குடும்பத்தை தாங்கி நிட்டே. ஆனா உனக்கு போய் போய் இப்படி நடக்கும் நான் சத்தியமா எதிர்பார்க்கல பாத்துக்க. அன்னைக்கு மட்டும் வேற ஏதாச்சும் ஆயிருந்தா இன்னைக்கு நீ.
அத ஒண்ணும் ஆகலையே. நீங்க எல்லாரும் இழுத்து பிடிச்சி என்னை எப்படியோ உட்கார வச்சுட்டீங்களே, அதுவே போதுமா? அம்மா
சொல்லுப்பா, சொல்லு, என்ன வேணும்?
ஏம்மா, முன்ன விட இப்போ என் உடம்பு கொஞ்சம் நல்லாவே மாறி இருக்கு. அவ்வளவு என்ன உட்காரவே ஆரம்பிச்சிட்டு இல்ல. அதனால இதுக்கு மேலே நம்ம இங்க இருக்கிறது நல்லா இருக்காதுமா. நம்ம நம்ம ஊருக்கே போவோமா?
என்னடா இப்படி சொல்ற ரகு? எனக்கு பூர்ணமா குணமாகட்டும், அதுக்கப்புறம் போய்க்கலாம்.
என்னம்மா பேசுறீங்க நீங்க? ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம வீடு மாதிரி வராது. இது அடுத்தவங்க வீடு. இங்க எனக்காக அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க பாத்தில்ல. நானும் இத்தனை நாளா என்னால எதுவும் செய்ய முடியாத காரணத்தால இவ்வளவு நாள் அமைதியா இருந்தேன். ஆனா இப்போதே கொஞ்சம் காயெல்லாம் காலியாகி காலெல்லாம் காணாம போய் இப்போ நான் எந்திரிச்சு உட்கார நிலைமைக்கு வந்துட்டேன். இதுக்கு மேல நம்ம இங்க இருக்கிறது நல்லா இருக்காதுமா. நம்ம வீட்டுக்கு போவோம், நம்ம ஊருக்கு போவோம். நம்ம வீட்டுக்கு போனா இன்னும் நான் எனக்கு சீக்கிரமா குணமாகும்ல.
அது அது வந்து
ஏற்கனவே 1-2 மாசம் போல இங்க கடந்தாச்சு. இதுக்கு மேல இங்க இருக்க கூடாதுமா. நீங்க தானே அடிக்கடிக்கு சொல்வீங்க, என்னதான் மனுஷனா இருந்தாலும் மாமியார் வீட்டுக்கு போய் அங்க உட்காந்து சோறுங்கிறது நல்லது கிடையாதுன்னு. அப்படி இருக்கையில 2 மாசம் போல என் மாமியார் வீட்டுல இருந்துட்டு இது நல்லது இல்லை தானேமா? மாமியார் வீட்டுன்றது சொந்தக்காரங்க வீடு மாதிரி, போறதும் தெரியக்கூடாது வர்றதும் தெரியக்கூடாது. சொல்லிக்காம கொல்லிக்காம நம்ம வீடு வந்து சேரணும்னு நீங்க சொல்வீங்களா? மாமியார் வீட்டுல மாச கணக்குல உட்காந்து சாப்பிட்டா மரியாதை இருக்காதுன்னு சொல்வீங்க. அப்படி இருக்கும்போது நான் இங்க இருக்கிறது என் மனசுக்கு சரிப்பட்டு வரல. என்னால எதுக்கு அடுத்தவங்களுக்கு கஷ்டம்? நம்ம ஊருக்கு கிளம்புவோமா, அதுதான் எல்லாருக்கும் நல்லது.
சரிப்பா, நீ சொல்றதான் சரின்னு எனக்கும் மனசுக்கு படுது. இம்புட்டு நாளா நான் இங்க இருந்தேன். உன்னைய விட்டுட்டு என்னால் தனியாக அங்கே இருக்க முடியாதுல்ல. அதனால வீடு வாசல்ல கூட இன்னொருத்தவங்கள பார்த்துக்க சொல்லிட்டு நானும் இங்கிட்ட இருந்து உன்னைய பார்த்துட்டு கிடந்தேன். ஆனால் எப்போ நீயே நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொன்னியா, அதுக்கப்புறம் இங்க இருக்கிறது சரிப்பட்டு வராது. நம்ம வீடு வாசல் கிடக்கும் போது நாம எதுக்கு அடுத்த வீட்டுல இருந்து உட்காரணும்? நீங்க சொல்றது சரிதான், நம்ம இப்படியே கிளம்புவோம். இன்னைக்கு ராத்திரி உன் பொட்டாட்டியோட அண்ணங்காரன் வந்ததுக்கப்புறம் உட்காந்து அவங்க கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்புவோம், சரியா?
சரிங்கம்மா.
இப்ப எதுக்கு இந்த கையில வச்சுட்டு சுத்திட்டு கிடக்குன்னு தெரியல. பேசாம போய் செக் பண்ணி பாத்துருவோம். எதுக்கு ஒரே கன்ஃபியூஷன்? அங்க வீட்ல இருந்தா ஏதாச்சும் ஒண்ணு நடக்குமோ, பயமா இருக்குமோ, ரெண்டு கோடு வருமோ வராதோ தவிச்சிட்டு கிடந்தேன். அதனால தான் அம்மா வீட்டுக்கு வந்தோம். இங்க வந்து என்ன பயம்? வருதா வரலையான்னு நம்மளே செக் பண்ணி பாத்துருவோம். அதை விட்டுட்டு எதுக்கு வீணா மனசுல போட்டு குழம்பிட்டு கிடக்கு? சரி, நம்மளே பாத்ரூம்ல போய் செக் பண்ணிட்டு வந்துருவோம். இந்த பாலா பண்ண மனசு எதுக்குடா இப்படி தவிக்குதோ தெரியல. சரி, செக் பண்ணி பாத்துருவோம். இதுக்கு எதுக்கு இவ்வளவு யோசனை?
ஏம்மா ஏம்மா நீங்கம்மா கூப்பிட கூப்பிட நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்க.
என்னடா என்னடா உன் பிரச்சனை?
என் பிரச்சனையே நீங்க தான். ஏமா ஏமா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? யாரு கேட்டு என் போன் நம்பர் அந்த பொண்ணு கிட்ட தந்தீங்க சொல்லுங்க.
யார்டா கேட்கணும்? உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிவாகி போயிருக்கு பாத்துக்க. இன்னும் அடுத்த முகூர்த்தத்துல உனக்கா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் முடிவு பண்றதா உங்க அப்பா சொல்லிவிட்டாரு. இன்னும் தேதியில குடிச்சாச்சு. பொண்ணு வீட்டுல சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் சோலி முடிஞ்சாச்சு. கட்டிக்கு போறவங்க ரெண்டு பேரும் மனசு விட்டு போட்டுன்னு பேசினா தானே நாளைக்கு உங்க கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்கும். அதை மேற்கொண்டுதே உங்க அப்பா வந்து உங்க போன அந்த பொண்ணு கொடுத்தாரு.
இந்த ஆளை என்ன பண்றது?
அடே, உன்னை பெத்து வளர்த்தவர் பாத்துக்க. அப்பா அந்த மரியாதை கொஞ்சமாவது குடு. என்ன ஆளு வாளு போலிட்டு இருக்க?
வர வர நீங்க ரெண்டு பேரும் பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கலமா. எனக்கு பிடிக்காத விஷயத்த ஏன் அப்படி பண்றீங்கன்னு தெரியல. ராத்திரிலாம் அந்த பொண்ணு ஏன் தூங்கவே விடல தெரியுமா?
ஐயோ என்னடா இதெல்லாம் எவன் ஏன்டா சொல்லிட்டு கிடக்க?
ஏம்மா!
நான் எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நீ என்ன சிரிச்சிட்டு இருக்க? நான் சொன்னது உனக்கு புரியலையா? அந்த பொண்ணு போன வீடு சொன்னு கூட கேட்காம பேசி பேசி டார்ச்சர் பண்ணிட்டு கிடக்கு ராத்திரி புள்ள, என்னை தூங்க விடாம. எங்கேயாச்சும் இந்த மாதிரி கொடுமை நடக்குமா? அந்த பொண்ணு எனக்கு பிடிக்கலன்னு சொல்லியும் நீங்க ஏன் தான் அந்த வீட்டுக்கு போய் சம்மதம் பேசிட்டு கிடக்கீங்கன்னு எனக்கு தெரியலமா.
இங்க பாரு ஜேம்ஸ், இன்னாருக்கு இன்னாருன்னு கடவுள் ஒரு விதி வச்சிருப்பார்ல, அந்த மாதிரி உனக்குன்னு அந்த பொண்ணு எழுதிருக்கா என்னமோ. அதனால தான் இம்புட்டு நாள் நம்ம பார்த்த சம்மந்தம் எல்லாமே தட்டி போச்சோ என்னமோ. தயவு செஞ்சு பழசெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு மட்டும் நினைக்காதே. உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் தான் அப்பா அம்மா நாங்க இந்த முடிவு எடுத்திருக்கோம். இதுக்கு மேலேயோ உனக்கு கல்யாணம் நடக்கலன்னா இந்த ஜென்மத்தில் நடக்கவே நடக்காது. அவ்வளவு ஏன் 60ஆம் கல்யாணம் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையா? அப்படிதான் ஜோசிக்காரர் சொன்னார் பத்திக்க. நீயே சொல்லு, இப்பவே கல்யாணம் ஆகாதவன் 60ஆம் கல்யாணம் ஆனா என்ன, ஆக கட்டி என்ன?
மா வேணாமா, நீங்க என்ன ரொம்ப அசிங்கப்படுத்துறீங்க.
அடே போத நிப்பாட்றா. இந்த அழகுலாம் ஓரளவுக்கு தான் பத்திக்க. ஒரு வயசுக்கு அப்புறம் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லாம போயிடும். இருக்கும்போதே நல்லபடியா இருந்துகிட்டு சந்தோஷமா வாழ்க்கை வாழ்ற வழியை பார்க்கணும். ஏதோ போதாத காலம் நாங்களும் ஏதோ தப்பு பண்ணிட்டோம், நீ ஏதோ தப்பு பண்ணிட்ட இல்லைன்னு சொல்லல. அதுக்காண்டி கடைசி வரைக்கும் இப்படியே இருக்க முடியுமா? உன் மனசை மாத்திக்கிட்டு நீ இனிமேட்டு சந்தோஷமா வாழணும்ல. எங்க கண்ணால அது ரெண்டு பேரும் நாங்க பாத்துக்கணும்னு ஆசைப்படுதோம். உனக்குன்னு வாழ்க்கையில ஒரு நல்ல நடக்கணும்னு நாங்களும் ஆசைப்படுறது தப்பு இல்லையேப்பா.
உங்ககிட்ட எல்லாம் பேச முடியுமா?
பேசாட்டி போடா, இப்ப எதுக்கு என் முன்னாடி வந்துட்டு கிடக்க? போ. என்னடா ஜேம்ஸ் உன் பிரச்சனை?
நீங்க தாமா பிரச்சனை. அன்னைக்கு அப்படி பேசுனீங்க, இன்னைக்கு இப்படி பேசுறீங்க. அன்னைக்கு ஜாதி மதம் ஏழை பணக்காரு அப்படி இப்படி என்னென்ன எலவோ பேசுனீங்க. சரோஜாவை எங்கிருந்து பிரிச்சீங்க. இப்போ அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை, நீங்க யாரா இருந்தாலும் பரவாயில்ல, என் மகனுக்கு கட்டி கொடுங்கன்னு சொல்றீங்க. என்னமா உங்க கதை?
அன்னைக்கு இருந்த நிலைமையில நாங்க பேசுறது தப்பு தான்ப்பா. ஆனா என்ன பண்றது, அதுக்கப்புறம் உனக்கு கல்யாணம் பாக்கியமே கிடைக்கலையே. நம்ம பையனுக்கு ஏதாச்சும் ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு மட்டும்தான் இப்போ எங்க மனசுல ஒரு எண்ணம் இருக்கு. அதுக்காகதியா யாரா இருந்தாலும் பரவாயில்லன்னு நல்ல குடும்பம் இருந்தா போதும் தான் நாங்க இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்லியிருக்கோம். இங்க பாருட்டா, அந்த பொண்ணுக்கு நீ உனக்கு அவனு முடிவாகி போச்சு. அதனால உன் மூஞ்சி காட்டுற வல்ல வச்சுக்காத. அந்த பொண்ணுகிட்ட முடிஞ்ச அளவுக்கு நாலு வார்த்தை சிரிச்சு பேசி நல்லபடியா வச்சுக்க. நாளைக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நீ இதே மாதிரி இருந்தா அந்த பொண்ணு மனசு கஷ்டப்படும்ல. அதுக்காக தான் சொல்றேன், போனில் இப்பவே பேசி நல்லபடியா ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கிற வழியை பாருங்க.
என்ன இவங்க இப்படி சொல்லிட்டு போறாங்க? ஐயோ கடவுளே, எனக்கு வர கோபத்துக்கு என்னைய நானே கொளுத்துக்கிட்டு ஏறணும் போல கிடக்கு. எல்லையே கொடுமை.
கடவுளே, பாசிட்டிவ் வரணும், பாசிட்டிவ் வரணும், பாசிட்டிவ் வரணும். என்ன இது, என் கண்ணையே என்னால நம்ப முடியலையே. இது உண்மைதானா? இந்த நல்ல விஷயத்தை உடனே அவர்கிட்ட சொல்லி ஆகணுமே. ஐயோ, கையை ஒண்ணு காலு ஒண்ணு, இப்ப என்ன பண்றது? நாம வேற அம்மா வீட்டுல இருக்கோம். இந்த விஷயத்தை முதல்ல அம்மாட்ட சொல்லுவோமா? இல்ல இல்ல, இந்த விஷயத்தை முதல்ல அவர்கிட்ட தான் சொல்லணும், அதுக்கப்புறம் தான் அம்மாட்ட சொல்லணும். ஆனா அவர் வேலை முடிச்சு சாயங்காலம் தானே வருவாரு. அது வரைக்கும் நான் எப்படி இந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்லாம சைலண்டா இருக்கிறது? ஓ, வெக்க வெக்கமா வருதே. நான் நினைச்சு கூட பார்க்கல ரெண்டு கோடு வரும்னு. முதல்ல அவர்கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் பத்திரக்கிட்ட சொல்லுவோம். அது வரைக்கும் நம்ம இங்கனே இருக்கலாமா? இப்பவே வீட்டுக்கு கிளம்பி போனாலும் வேஸ்ட் தான். ஏன்னா வீட்டுல தான் அவர் இல்லையே, சாயங்காலம் தானே வருவாரு. சரி, அது வரைக்கும் இங்கனே இருப்போம், அதுக்கப்புறமா வீட்டுக்கு போவோம். ஒண்ணும் முடியல, சந்தோஷம் தாங்க முடியலையே. நான் அம்மா ஆயிட்டேனா? ஐ ஜாலி.
சிறகாய் விரிந்தேன் உன்னால், தரையில் பறந்தேன் உன்னால்.
இதை நான் அவர்கிட்ட சொன்ன உடனே அவர் ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? அதை நம்ம வீடியோவே எடுத்து வைப்போம். அப்பதான் அடிக்கடிக்கு வீட்டுல போட்டு பார்க்க முடியும். குழந்தைங்க பிறந்து பெரியவங்களா ஆனதுக்கு அப்புறம் உங்க அப்பா இப்படிதான் சந்தோஷப்பட்டாருன்னு அவங்க கிட்ட காட்ட முடியும். சரோஜா, சரோஜா, அம்மா கொராட்ட கிடக்கு. என்னம்மா? ஏட்டி எங்கிட்ட இருக்க? ரூம்ல இருக்கியா? பாத்ரூம்ல இருக்கியா? ஆமா, அரம் போ. நல்ல வேளை வரும்போது இந்த கிட்டு வாங்கிட்டு வந்து செக் பண்ணோம். நம்ம செக் பண்ணாம பயத்திலே விட்டுருந்தா அப்புறம் ஏதாச்சும் இட கூடமா இருந்தா ஐயோ நினைச்சு பார்த்தாலே பயமா இருக்கே. எதுக்கும் பயப்படக்கூடாது. நல்லதோ கெட்டதோ எது வந்தாலும் உடனே பாத்துறணும். அது இப்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இப்ப இதை மறைச்சு வைப்போம். அம்மா பார்த்தாங்கன்னா அப்புறம் கண்டுபிடிச்சிருவாங்க. அப்புறம் சர்ப்ரைஸ் இல்லாம போயிடுமே. அவங்க வேற நான் வந்த உடனே ஃபீல் பண்ணாவளே, பேரனா பேத்தியா பார்க்கணும்னு ஆசையா இருக்குன்னு சொன்னாங்க. இது அம்மா கிட்ட அப்புறமா சொல்லுவோம். அப்பதான் அவங்களும் சந்தோஷப்படுவாங்க.